நான் பரத்குமார். நான் அமலோற்பவம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 10th standard படிக்கிறேன். நான் இந்த வருஷம் 10th standard SSLC எக்ஸாமினேஷனில் 498 out of 500 எடுத்திருக்கேன். இங்கே இந்த உழைப்பானது நான் மட்டும் போடலை, என்னோட டீச்சர்ஸும் என்னோட பிரின்சிபல்ஸ் அவங்களோட மோட்டிவேஷன், அதுக்கப்புறம் எங்களோட டீச்சர்ஸோடைய உழைப்புனாலே தான் இது சாத்தியமானுச்சு. இதுக்கப்புறம் 11th and 12th ஸ்டாண்டர்டில் வந்து நான் பயாலஜி படித்து யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறேன்னு ஒரு ஆம்பிஷனில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி MBBS படிக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதுக்கு ஐஏஎஸ் ஆகணுன்றது என்னோட ஆம்பிஷன். இந்த எஸ்எஸ்எல்சி எக்ஸாமினேஷனில் அச்சீவ் பண்ணது வந்து இதோட என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நினைக்கிறேன். நான் பரத்குமார். நான் அமலோற்பவம் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 10th standard படிக்கிறேன். நான் இந்த வருஷம் 10th standard SSLC எக்ஸாமினேஷனில் 498 out of 500 எடுத்திருக்கேன். இங்கே இந்த உழைப்பானது நான் மட்டும் போடலை, என்னோட டீச்சர்ஸும் என்னோட பிரின்சிபல்ஸ் அவங்களோட மோட்டிவேஷன், அதுக்கப்புறம் எங்களோட டீச்சர்ஸோடைய உழைப்புனாலே தான் இது சாத்தியமானுச்சு. இதுக்கப்புறம் 11th and 12th ஸ்டாண்டர்டில் வந்து நான் பயாலஜி படித்து யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிறேன்னு ஒரு ஆம்பிஷனில் இருக்கேன். அதுக்கு முன்னாடி MBBS படிக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதுக்கு ஐஏஎஸ் ஆகணுன்றது என்னோட ஆம்பிஷன். இந்த எஸ்எஸ்எல்சி எக்ஸாமினேஷனில் அச்சீவ் பண்ணது வந்து இதோட என்னோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நினைக்கிறேன்.